பாண்டி
ஏய்
டேய்
டேய்
டேய், உத்தங்குடி எல்லை விட்டு பல்லாகுளம் எல்லை தமுக்கடி மைதானம் விட்டு அண்ணே கொஞ்சம் எக்கோ என்ன. மதுரை பாண்டிமுனி தெய்வம் சமய கருப்பன் துணையோட பட்ட அம்மா அந்த குழந்தைங்க இருந்தா எடுத்து மடியில வச்சுக்கோங்க. இந்த பெண்கள்லாம் கொஞ்சம் முன்னாடி வாங்க. மதுரை பாண்டிமுனி தெய்வம் ஆடி வருகின்ற நேரம். அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களை, நாடகம் பார்க்கறது பெருசு இல்லை. மதுரை பாண்டிமுனி தெய்வம் ஆடி வருகின்ற நேரம் சிறு குழந்தைகள் கூட தூங்கக்கூடாது. அப்படி எடுத்து மடியில வச்சுங்க. ஹேய் டேய் டேய், இங்க பாருடா, டேய் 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 டேய்.
டேய்
பெட்டான் பிராமணத்தி பேரிட்டால் ஆரியனோ
அமெரிக்காலயனோ
வளத்தாண்டா பைரவி தாண்டா பட்ட வளத்தாண்டா பைரவி தாண்டா. டே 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 டே, நீ பிறந்தாய் கீநாடு.
நீ பிறந்தாய் கீநாடு.
ஏ வண்டத்துறையே வண்டத்துறையே வணங்காமுடிய வல்லவட்டு. டேய் பொங்கருப்பு டேய், நீ இருந்தாய் மலையாளம் பாண்டிமுனி, நீ இருந்தாய் மலையாளம்.
டேய்
டேய் நீ இனி இருந்தாய் தென்மதுரை.
இருந்த மலையாளம் இருந்த மலையாளம் இருந்த மலையாளம் போய் சேர்ந்தேன் தென்மதுரை.
ஏ அங்க ஓடுது பார். டே டே டே, அங்க ஓடுது பார், ஓடுது பார். டே பட்ட, அங்க ஓடுது பார், ஓடுது பார். உசிலம்பட்டி சாலை வழியாக என் வெள்ளை குதிரை. டேய் டேய் டேய், என் விருமாண்டி பேய் குதிரை.
அட ஓடுது பாரு என் வெள்ளை குதிரை பெருமாண்டி வேகமா ஓடுதுடா ஓடுதுடா. டாய் டாய் டாய்
கருமாத்தூர் கண்டவுடன் கர்ச்சனையா பண்ணுதாய். டேய் ஓடுது பார், ஓடுது பார். ஆண் பனை பெண் பனை.
டாய்
கல் குடித்து
டேய், கச்சை வரைஞ்சு கட்டி, கச்சை வரைஞ்சு கட்டி, கச்சை வரைஞ்சு கட்டி, நான் கருங்கச்சை சுங்க விட்டு
அழகச்சை வரிஞ்சு கட்டி, கச்சை வரிஞ்சு கட்டி, கச்சை வரிஞ்சு கட்டி, பாண்டி கருங்கச்சை சுங்கமிட்டா.
இரும்பு புடியர்வா, இரும்பு புடியர்வா பட்டதே, இரும்பு புடியர்வா, இரும்பு புடியர்வா, இருந்தாடும் வீச்சருவாய்.
அட இரும்பு புடியருவா, இரும்பு புடியருவா, பாண்டிக்கு இருந்தாடும் வீச்சருவா.
எனக்கு நெத்திக்கு நிலமாலையா, நெத்திக்கு நிலமாலையா பாண்டி, மதுரை பாண்டிமுனி தெய்வம் தல்லாகுளமில்லை தமக்கடி மைதானம் விட்டு சங்கம் புதர் இருண்ட வனத்தை விட்டு ஓடி வரண்டா பட்டடே.
ஏய்,
எனக்கு நெத்திக்கு நிலமாலையா, நெத்திக்கு நிலமாலையா, பாண்டி நேரம் எல்லாம் முப்பூசையா.
கிழக்கு நெத்திக்கு நிலமாலை, நெத்திக்கு நிலமாலை, நெத்திக்கு நிலமாலையா, எனக்கு நேரம் ஒரு பூசையா.
அந்த உத்தங்குடி எல்லை விட்டு, உத்தங்குடி எல்லை விட்டு
டே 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 டே.
நான் வாரே நடா, வாரே நடா, வாரே நடா.
உத்தங்குடி எல்லை விட்டு, உத்தங்குடி எல்லை விட்டு, உத்தங்குடி எல்லை விட்டு, பாண்டி வார நட வார நட வார நட.
மதுரைக்கு மேல் கிழக்கே பாண்டி, மேல் கிழக்கே, மேல் கிழக்கே உத்தங்குடி எல்லை விட்டு பாண்டி எல்லை விட்டு.
அட மதுரைக்கு மேற்கிழக்கே மேற்கிழக்கே, உத்தங்குடி எல்லை விட்டு பாண்டி எல்லை விட்டு.
மதுரைக்கு மேல் கிழக்கே பாண்டி, மேல் கிழக்கே, மேல் கிழக்கே உத்தங்குடி எல்லை விட்டு பாண்டி எல்லை விட்டு.
அட மதுரைக்கு மேற்கிழக்கே மேற்கிழக்கே, உத்தங்குடி எல்லை விட்டு பாண்டி எல்லை விட்டு.
ஆடாத பேய்களெல்லாம் பாண்டி பேய்களெல்லாம், பேய்களெல்லாம் அத்தி வைத்து அப்ப வந்தா நான் தான் பாண்டி மொழி.
அடாடாதே பேய்களெல்லாம் பேய்களெல்லாம் ஆட்டி வச்சு அப்ப வேண்டாம்.
ஏ ஆ ஆ ஏ ஆ ஆ ஆ ஏ ஆ.
மதுரைக்கு மேல்கிழக்கே பாண்டி மேல்கிழக்கே. டேய் மதுரை ஜில்லா சிவகங்கையோடு சிம்மக்கலை மீது சங்க மரமிட்டு வாராண்டாகின்ற பாண்டி முனி
மதுரைக்கு மேற்கிழக்கே உத்தங்குடி எல்லை விட்டு பாண்டி எல்லை விட்டு
யாராத பேய்களையும் பாண்டி பேய்களையும்
ஓடாதே பேய்களெல்லாம் பாண்டி பேய்களெல்லாம். ஏ ஆ ஆ ஏ ஆ ஆ ஆ ஏ ஆ ஏ ஆ டி ஆ ஆ ஆ ஏ ஆ ஆ ஆ ஆ
டேய் மதுரை ஜில்லா சிவகங்கை ரோடு சிம்மக்கலை மேடு சங்கவனம் இரண்டு சங்கவனம் இட்டு ஆடாத பேய்களையும் ஓடாத பேய்களையும் ஓட்டி வைக்கின்ற வேலையிலே யாரோ ஒரு ஆணாகப்பட்டவனும் பெண்ணாகப்பட்டவனும் பாண்டி வர வேண்டும், டேய் விரைந்து வர வேண்டும் என்று அழுது புலம்பி வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ சரி.
இந்த பாண்டி முனியாகப்பட்டவனுக்கு காணிக்கை என்னவெல்லாம் அறிவால் காணிக்கை, ஆளுயிர அறிவால் காணிக்கை.
ஆ சரி. ஆ சரி.
பாண்டி திருமணமாகவில்லை, மாங்கல்ய வரத்தை கொடு, குழந்தை செல்லும் என்றும் நோயினாலும் நொடியினாலும் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்ற கூறி ஆளுயிர வீச்சருவா.
ஆ சரி.
எப்படி
எப்படி சாமி?
எனக்கு தங்க நல்ல பண்டிதான் குடியருவா குடியருவா கதிரான்
குடியேறுமா குடியேறுமா அண்ணா தக்கா நல்ல எனக்கு குடியேறுமா குடியேறுமா அடித்தாடும் எனக்கு வீச்சருமா
குடியருவா. எனக்கு இரும்பு நல்ல பண்டியா குடியருவா.
புடியருவா புடியருவா
புடியருவா விளையாடும் எனக்கு பிச்சருவா.
ஆண்டா இரும்பு நல்ல எனக்கு புடியருவா. ஜெய்.
எனக்கு வெள்ளி நல்ல பதியா புடியருவா புடியருவா விளையாடும் எனக்கு பிச்சருவா.
புடியருவா புடியருவா ஆடா வெள்ளி நல்ல எனக்கு புடியருவா. ஜெய்.
இரும்பு நல்ல எனக்கு புடியருவா புடியருவா விளையாடும் எனக்கு பிச்சருவா.
புடியருவா புடியருவா.
டேய், தங்க புடியருவா விளையாடு மீச்சருவா என்று இப்படி இருந்தாலும் அன்னவர்களை யார் என்று பார்க்க வேண்டும்.
சரி. ஆமா சாமி.
அறிய வேண்டும் என்றால் இந்த ஊர் மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லாசி வழங்கிவிட்டு
சரி.
அப்படியே மதுரை பாண்டி தெய்வத்துக்கிட்ட அப்படியே விபூதி வாங்குறவங்க வாங்க, உங்களுக்காக ஒரு 10 நிமிஷம் அப்படியே வாங்கம்மா, எந்திரிங்கம்மா, எந்திரிங்க. காணிக்கை இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி மதுரை பாண்டி தெய்வத்துக்கிட்ட துண்ணூறு வாங்குறவங்க வந்து வாங்கிக்கோங்க. பொறுமை பாண்டி, பொறுமை பொறுமை பொறுமை.
திருநூறு வாங்கிட்டு யாரும் போயிடாதீங்க.
ஆமா, வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமி உடன்கட்டை ஏறுறதை பார்க்கணும்.
ஆமா
திருப்பி மதுரை பாண்டிமுனி தெய்வம் வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமியை உயிரெழுப்புறதையும் பார்க்கணும். கடைசியா பாண்டிமுனி தெய்வம் என்ன சொல்றாங்கிறதையும் கேட்கணும். அப்படியே வந்து அப்படியே எந்திரிச்சு வாங்கம்மா, எந்திரிச்சு வாங்க.
ஆமா ஆமா ஆமா. வாங்க வாங்க வாங்க, வரிசை வாங்க. அப்படியே கோயிலில் இருக்கவங்களாம் வாங்கம்மா, வாங்க வாங்க தாய்களை வாங்க. திருநூறு வாங்கிக்கோங்க. காணிக்கை கேட்குறாங்கன்னு சொல்லி யோசனை பண்ண வேணா. காணிக்கை இல்லாட்டி பரவாயில்ல, வந்து திருநூறு வாங்கிக்கோங்க. வாங்க எல்லாரும் ஏந்திரிச்சு வாங்க. அப்படியே வாங்க. ஒருத்த கையிலிருந்து ஒருத்த வாங்கி பூசாதீங்க. நேராக வந்து பாண்டிக்கிட்ட வந்து அருவாளை தொட்டு கும்பிட்டு பாண்டிக்கிட்ட திருநூறு வாங்கிக்கோங்க. வாங்க ஏந்திரிச்சு வாங்க. அப்படியே ஒரு 10 நிமிஷம் வாங்கிக்கோங்க. நரிக்குற ஒரு சீன் இருக்குது, அதை பார்க்கணும். அதை கட் பண்ணிக்கலாம், அதை கட் பண்ணிடலாம். அதை வரட்டி வரட்டி கட் பண்ணிக்கலாம். வாங்கம்மா வாங்கம்மா. ஏய் பேசுங்கடா. பேசுங்கடா. வாங்க வாங்கடா. வாங்கம்மா வாங்கம்மா. திருநீர் வாங்கிட்டு கொஞ்சம் நேரம் இருங்கம்மா, போயிடாதீங்க.
அம்மா அந்த கோயிலில் உட்காந்துருக்கலாம், வாங்கம்மா.
வெள்ளச்சாமி வெள்ளையம்மா உடன்கட்டை ஏறதை அவசியம் பார்க்கணும். ஆமாம், அதுதான் முக்கியமான கட்டம். ஆமாம், யாரும் போயிடாதீங்க. திருநூறு வாங்கிட்டு கொஞ்சம் நேரம் இருங்க. முன்னாடியே உட்காருங்க. அப்படியே முன்னாடியே உட்காருங்க. ஆமாம், வாகனம் கிடைக்கலன்னா நைனா கோபி வந்து பெரிய பிரச்சனை பண்ணுவாப்புல. அதான் என்ன பண்ணுறது அப்படின்னு.
என்னது ஐயா, அங்கிட்டு இருக்கவங்களாம் வாங்கிட்டீங்களா திருநூறு? ஆ ஆ. கோயிலில் இருக்கவங்க வாங்கம்மா. என்னம்மா போறீங்க? உட்காருங்க உட்காருங்க, ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க, 10 நிமிஷம் உட்காருங்க.